உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்து திராவிட திமுக அதிமுக. அதில் திமுக வந்து முப்பத்தி எட்டு இடங்கள்ங்கிறது முன்னிலையில் வகிக்கிறது. பாஜக கூட்டணி ஒரு இடம்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்லுது. அதிமுக அதிமுக கூட்டணிக்கு பூஜ்ஜியம் சொல்லி வருது. இப்பேற்பட்ட நிலைமைக்கு என்ன காரணம்? அதிமுக இவ்வளோ பின்னடைவை சந்தித்ததற்குனா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாய் சொல்ல கேட்காத வௌவாலு தலைகீழ தொங்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபோல் ஜெயலலிதா அம்மையார் காலமான பிறகு வந்து சிறை சிறை சென்று தியாகத்தலைவி சின்னம்மா அவர்கள் வெளியில் வந்த பிறகு என்ன சொன்னாங்க, நமக்குள்ள ஒற்றுமை தேவைன்னு முதல் கட்டமாக சொன்னாங்க. அந்த ஒற்றுமையை வந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் உள்ள அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர் ஏற்கப் போவதும் இல்லை என்ற ஒரு மனநிலை உருவாகினது. ஸோ இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை கருத்தில் கொண்டு திமுகவுக்கும் ஒரு சில அதிமுகவில் சில தலைவருடைய உடன்பாடு செய்து கொண்டு இன்றைக்கு திமுக கூட்டணி இந்த அளவுக்கு வெற்றி பெற காரணம் நீங்கள் யாரை சொல்கிறீர்களோ அவருடைய தோல்விக்கு அதுதான் காரணம். ஆனால் தியாகத்தெல்வி உடைய பேச்சை கேட்டு அவர்களை பொதுச் செயலராக மையம் கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தார்கள். ஆனால் கண்டிப்பாக திமுக கூட்டணி இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காது. அதோட உண்மையான நிலைமை தொகும் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு திமுக ஆளுங்கட்சி செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களோட நிறைய விஷயங்களை வந்து தியாகத்தெல்வி சின்னமாக தான் ஒவ்வொரு பேட்டரும் சுட்டி காட்டுறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு விரோதமாக செய்ய செய்கிறீங்க, நாங்கள் ஆட்சி நடக்கும் இந்த மாதிரிலாம் செய்யலை, அந்த மாதிரி நிலைப்பாடு இருக்கும்போது இந்த ஒற்றுமையின்மை, அதிமுக உள்ள ஒற்றுமையின்மை தான் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுத்தது. இதுதான் என்னுடைய கள நிலைப்பாடு. ஆகவே இன்னுமேலாவது ரெண்டாயிரத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலாவது தியாகத்தலைவர் சின்னம்மாவை பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக எம்ஜிஆர் கண்ட கனவு, ஜெயலலிதா அம்மா கண்ட கனவு, தமிழகத்தில் திமுக இல்லாத ஒரு ஆட்சியை அதிமுக கூட்டணியில் ஒரு ஆட்சி ஆட்சி அமைக்கும் என்ற மனநிலை தான் இன்று தமிழகத்தினுடைய மக்களுடைய மனநிலை உள்ளது சார்.
நல்லது சார், நல்லது. தொடர்ந்து பேசுவோம். திரு குமரகுரு.